வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் எனையறிய நினைந்தேனப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என்மை உணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே, குருவே அன்பே, குருவே அன்பே. வாழ்க வளமுடன். அண்டம் என்றால் பேரியக்க மண்டலம் எனும் பிரபஞ்சத்திலுள்ள கோள்களாகும். அதில் எண்ணிலடங்காத கோள்களில் ஒன்று புவி அண்டம் எனும் பூவுலகம். இந்த உலகம் தோன்றி சுமார் 450 கோடி ஆண்டுகள் ஆவதாகவும், முதல் உயிரினம் என்று கூறப்படும் அமீபா ஒரு செல் நீர்வாழ் ஜீவன் தோன்றி சுமார் 57 கோடி ஆண்டுகள் ஆவதாகவும், முதல் மனிதர் தோன்றி சுமார் 65 லட்சம் ஆண்டுகள் ஆவதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இறைநிலையானது தன்னிலையில் மாற்றம் பெற்று பிரபஞ்ச தோற்றமாகியதில் சடப்பொருள்களில் அதன் தன்மையாகவும், ஜீவ இனங்களில் மனமாகவும், மனிதனில் ஆறாவது அறிவாகவும் மலர்ச்சி பெற்றுள்ளது. பல கோடி பிறவி எடுத்த மனிதருக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தான் யார், எங்கிருந்து வந்தோம், எங்கே போகப் போகிறோம், உயிரின் நிலை என்ன, கடவுள் யார் அல்லது எது என்ற கேள்விகள் எழுவது இயல்பு. காரணம், தனது மூலத்தை அறிய விரும்பும் உயிரின் எழுச்சியேயாகும். சரியான வழிகாட்டல் வழிநடத்தல் இருக்குமேயானால் தன்னையும் அறியலாம், எல்லாவற்றையும் அறியலாம். தன்னை அறிந்தால் தலைவனை, அதாவது முதல்வனை அறியலாம். தன்னை அறிதல் என்றால் சரியான குருவின் மூலம் உபதேசம் பெற்று தவத்தின் மூலம் மனதை அறியலாம். உயிர் சக்தியை குண்டலினி சக்தி என்றனர். தியானத்தின் மூலம் மனதை அறிந்து பின்னர் மனதின் மறுமுனை, மனதின் அடித்தளம் அறிவு என்பதை ஒரு குருவின் மூலம் உணரும்போது நிலையில் அறிவாக இருப்பதே அலையில் மனமுமாக இருக்கிறது. அந்த அறிவுதான் தெய்வம். அது எல்லாவற்றிலும் நீக்கமற அன்பாக உள்ளது அப்படின்னு உணர்த்திய குருவும் தெய்வமே என்ற விளக்கம் எல்லாவற்றையும் உணர்த்த வல்லது. அருள் தந்தை வாழ்க வளமுடன். நன்றி.